வணக்கம் மக்களே. நம்ம ஓடந்துறை சண்முகம் சொல்லி ஒரு பஞ்சாயத்து தலைவர் இருந்தார் தெரியுங்களா? மக்கள், தமிழக மக்கள் வந்து எதையுமே ஈஸியாக மறந்துடுவாங்க. துரோகத்தையும் மறந்துடுவாங்க, ஒருத்தன் நன்மை செஞ்சானா அவனையும் மறந்துடுவாங்க. ஏன்னா ஓடந்துறையில் சண்முகம் சொல்லிட்டு ஒரு பஞ்சாயத்து தலைவர் இருந்தார். அவர் வந்து அந்த பஞ்சாயத்துக்கு உட்பட்ட நிறைய கிராமங்களுக்கு இலவசமாக வீடு கட்டி கொடுத்தாரு. இலவசமாக தண்ணீர், அதாவது பஞ்சாயத்தை வச்சு தான் எல்லாமே செஞ்சு கொடுத்தார். பஞ்சாயத்து தலைவர் அதில் இருக்கக்கூடிய ஊழல் பண்ணாமல் அதில் வரக்கூடிய காசுகளை மிச்சப்படுத்தி வீடு கட்டி கொடுக்கறதா இருக்கட்டும், சோலார் மின் திட்டத்தை அமைச்சு கொடுக்கறதா இருக்கட்டும், பஞ்சாயத்துக்கே நம்ம மின் உற்பத்தியை பண்ணி இப்போ அந்த பஞ்சாயத்துலேருந்து வெளியில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதா இருக்கட்டும், நிறைய திட்டங்களை அந்த பஞ்சாயத்தில் ஒரு தலைவராக இருந்து அந்த அந்த பஞ்சாயத்துக்கு உட்பட்ட இடத்துக்கு அந்த பஞ்சாயத்தை பார்க்க வர்றதுக்கு பல பஞ்சாயத்துல இருந்து அங்கே போனவங்க, பல நாட்டில இருந்து அங்கே வந்தவங்க நிறைய பேர் உண்டு. அந்த பஞ்சாயத்துல போய் அந்த பஞ்சாயத்துல இருக்கக்கூடிய அவங்க திட்டங்களை பார்க்கறதுக்கே 1000 ரூபாய் ஃபீஸு. அந்த அளவுக்கு பார்க்க போறதுக்கு பல பேர் வந்து அங்கே போய் பார்த்துட்டு இருந்தாங்க. பஞ்சாயத்தில் அவருக்கு வந்து தலைவர்ன்ற போஸ்டிங்கை ஒரு பெருசாகவே நினைக்கல, மக்களுக்கு சேவையாக நினச்சி செஞ்சார். அதாவது அந்த சண்முகம்ன்றவர் இருக்கார் இல்லையா, ஓடந்துறையை வந்து ஒரு பெரிய சிட்டியாக மாற்றணும்னு சொல்லி நிறைய வேலைகளை செஞ்சு அதை சிட்டியில் இருக்கிறவங்கள அந்த கிராமத்துக்கு வர வச்சார். கிராமத்தில் வந்து குடியிருக்க வர வச்சார். ஏன்னா கொஞ்ச நாள் அங்கே வந்து குடியிருந்தா நமக்கு வீடு கொடுக்குறாங்க, வீடு சகல வசதியோடையும் கொடுக்குறாங்க. அப்படின்னு இருக்கும்போது வந்து யாராக இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, அங்கே போகணுன்னு தான் நினைப்பாங்க கிராமத்துக்கு. இப்படிப்பட்ட ஒரு பஞ்சாயத்து தலைவரை, இப்போ பஞ்சாயத்து தலைவராக அவரு இல்லை, ஆனால் அந்த மக்கள் பண்ண துரோகம், ஒரு கோட்டருக்கும் 1000 ரூபாய் காசுக்கும் அவரை தோக்கடிச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்கள் வெக்கப்படணும். அவரை தோக்கடிச்சதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து வெக்கப்படணும். எவ்வளோ பெரிய துரோகம் தெரியுமா அவருக்கு அந்த ஓடந்துறை மக்கள் வந்து. ஏதாவது அவர் வந்து ஆனால் இப்போ ஒரு பேட்டியில் சொல்றாரு, அந்த ஊருக்குள்ளாரையே வரமாட்டேன்றாரு, அந்த கிராமத்துக்குள்ளார நான் வரமாட்டேன், ஒரு பேட்டி அங்கே வச்சு நான் பேட்டி எடுக்கணும் உங்களை, நீங்கள் பண்ண உங்களுக்கு நீங்கள் பண்ண புகழ் உங்களை அங்கே வச்சே உங்களை வச்சு பேட்டி எடுக்கணும்னு சொல்லி கேட்கும்போது நான் அந்த இடத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லி அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவருக்கு பிடிக்கல. ஏன்னா நம்மளை தோக்கடிச்ச மக்களுக்கு முன்னாடி போய் நிற்கிறதுக்கு அவருக்கு வந்து பிடிக்கல.
ஏன்னா இதே போலதான் வந்து காமராஜரை வந்து தோக்கடிச்சாங்க. தமிழ்நாட்டு மக்கள் இது வரைக்கும் என்ன அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. காமராஜர் ஆட்சி பொற்கால ஆட்சி. அந்த ஆட்சி இதுக்கப்புறம் எந்த ஒரு நாயும் தரப்போறதில்லை, எந்த ஒரு நாயும் தரப்போறதில்லை. ஏன்னா அவ்வளோ எத்தனை அணைகளை கட்டினாரு, எத்தனை நேர்மையா நிறைய நிறைய வேலைகளை, அதாவது ஊழல் இல்லாம ஒரு பஞ்சாயத்து தலைவரே இவ்வளவு செய்யும் போது ஒரு எம்எல்ஏ ஊழல் இல்லாம பண்ண எவ்வளோ வேலைகளை அவங்க தொகுதியில செய்ய முடியும்? பஞ்சாயத்து தலைவர் அந்த கிராம மக்களுக்கு எவ்வளோ நன்மைகளை செஞ்சுட்டு போயிருக்காரு. இப்ப அவர் இருக்காரு, அவரை தோக்கடிச்சு இதுக்கப்புறம் எலெக்ஷன்ல நிக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. இதே போலதான் காமராஜரை தோக்கடிச்ச உடனே அவர் வந்து மனசு நொந்து போய் செத்து போயிட்டாரியா. நீங்க விருதுநகர்ல நாடாரு மயிருன்னு சொல்லிட்டுலாம் அலையிறீங்க, அங்க வந்து பெருமையா காலரை தூக்கி விட்டுட்டு நாடாருன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆனா ஒரு நம்ம தலைவர் பெருந்தலைவரை வந்து தோக்கடிச்சிட்டீங்களே, அவரோட தொகுதியிலே தோக்கடிச்சிட்டீங்களே, எதுக்கு நீங்கெல்லாம் நாடாருன்னு சொல்லிட்டு அலையிறீங்க இருக்கிறீங்க? நாடாருன்னு சொல்லிட்டு வெளியில சொல்லாதீங்க. நம்ம காமராஜரை தோக்கடிச்சவங்க நீங்க. வேற இடத்துல காமராஜர் நின்று இருந்தா கூட ஜெயிச்சிருப்பார். நம்ம மக்கள்கிட்டே நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எலெக்ஷன் என்னாரு பாத்தீங்களா? அவரு தான். அதனாலதான் அந்த மன உளைச்சல்லே மனுஷன் செத்து போயிட்டாரு. இதே போலதான் இப்ப பெருந்துறையில சண்முகம் அவர்கள் வந்து ஒரு மன உளைச்சல்ல இருக்காரு. எவ்வளோ பெரிய காரியத்தை அந்த பஞ்சாயத்துக்கு செஞ்சிருக்காருன்னு தெரியுமா உங்களுக்கு? மழைநீர் வடிகால் வாய் அவரு சொந்த எந்த ஒரு கிராம பஞ்சாயத்தை எந்த ஒரு கிராம நிர்வாகி எவனாவது செஞ்சிருக்கான கிராம தலைவர்? எதை ஊழல் இல்லாம ஒரு கதையை செஞ்சிருப்பானா? அந்த தண்ணி நமக்கு வந்து தண்ணி பஞ்சாயத்துல இருந்து நமக்கு தண்ணி மோட்டாருக்கு கொடுக்குறாங்க இல்லையா? அந்த மோட்டாருக்கு கொடுக்கறதுக்கு அந்த மோட்டார் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா ஒரு வருஷத்துக்கோ ஒரு மாசத்துக்கோ 85,000 வேணும். அதுல வந்து 20 லட்சம் ரூபாய் அந்த ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா அதுக்கு மெயின்டெனன்ஸ்ன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்ல எடுத்துக்கலாம், அது செலவு பண்றதுக்கு. அதை மிச்சப்படுத்தி மக்களுக்கு 20 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி வீடு கட்டி கொடுத்துருக்காரு. அந்த காசை எதனால? ஊழல் இல்லாம நல்ல பொருளை வாங்கி அந்த மோட்டாரை போட்டதுனால அத்தனை வருஷத்துக்கு நல்லா இருக்கு, அதுக்கான மெயின்டெனன்ஸ் செலவு இல்லை, அதனால அந்த 20 லட்சம் ரூபாய் மிச்சம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஊழல்வாதி திமுக அதிமுக இருக்கட்டும் எல்லாம் ஊழல்வாதிங்க, ஊழல்லே உருண்டு பிறண்டு வெளுத்து போயிட்டாங்க. எப்பன பார்த்தாலும் ஊழல், எதை பார்த்தாலும் லஞ்சம், லஞ்சம் இல்லாம ஊழல் இல்லாம எந்த ஒரு ஆட்சியும் இல்லை இந்த தமிழ்நாட்டுல. எங்கேயுமே இருக்காது, நம்ம தமிழ்நாட்டில் தானே இருக்கோம், நம்ம இதை பற்றி தான் பேச முடியும்.
இப்படிப்பட்ட ஒரு ஆளை வந்து தோக்கடிச்சதுக்கு மக்கள் தானே வருத்தப்படணும். மக்கள் நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா அப்படிப்பட்டவர்லாம் வந்து யாருக்கும் கிடைக்க மாட்டாங்க. நம்மளுடைய தொகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து சாத்தான்குளம் தொகுதி, சாத்தான்குளம் தொகுதியில் வந்து ஒருத்தவங்க இருந்தாங்க. சரி வேண்டாம், நம்ம தொகுதியை பற்றி பேச தேவையில்லை. இதே இப்போ ஒரு சில ஒவ்வொரு தொகுதியிலையும் பஞ்சாயத்து தலைவர் கரெக்டாக ஊழல் இல்லாமல் வேலை பார்த்தாலே போதும், நம்ம பஞ்சாயத்து நல்லா இருந்துரும். எம்எல்ஏன்னு எங்க வேணாலும் அவங்க எதையோ பண்ணிட்டு போறானுங்க. பஞ்சாயத்துக்கு கிடைக்கிறது அவ்வளோ இருக்கு. அதாவது ஒரு மனுஷன் அந்த மோட்டாருக்கு கொடுக்கிற அந்த அந்த காசு இருக்கு இல்லையா, செலவுக்கு கொடுக்குற கவர்மெண்ட்ல இருந்து கொடுக்கறத மிச்சப்படுத்தி நம்ம மக்களுக்கு வந்து இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்க முடியும் அப்படின்னா, அந்த மோட்டார் வாங்கின காசு, அதுக்கு செலவு பண்ற காசு எத்தனை லட்சம் ரூபாய் வரும், அதெல்லாம் மிச்சப்படுத்தின எவ்வளோ வேலைகளை செய்யலாம். கவர்மெண்ட்ல எவ்வளோ ரூபாய் கொள்ளை அடிக்கிறாங்க இந்த அரசியல்வாதிங்க. அரசியல்வாதிகள் மட்டும் கிடையாது, அவருக்கு ஒரு துணையா இருந்தது அப்ப ஒரு கலெக்டர். அவர் கலெக்டர் நல்லவரா இருந்தாரு. அதனால அவருக்கு இவர் வந்து செய்யறதுக்கெல்லாம் அவர் சாங்ஷன் பண்ணி கரெக்டா பண்ணாரு. எல்லாருக்கும் அங்க இருக்கக்கூடிய வீடுகளா இருக்கட்டும், ஸ்கூலுங்களா இருக்கட்டும், என்ன ஒரு 5 வருஷம் 10 வருஷம் போனா என்ன நடக்கும்? அந்த பஞ்சாயத்தை அவர் வச்சிருந்த கட்டி காப்பாத்தின அடையாளங்கள் எல்லாம் அழிக்கப்படும். எல்லாம் சாராய கடைகளும் சாராய பாட்டல்களும் சாராயம் காய்க்கக்கூடிய கும்பல்களுமா சாராயம் விற்கக்கூடிய ஆளுங்களுமா அங்க நிறைஞ்சிருப்பாங்க. ஏன்னா நீ தான் 1000 ரூபாய் வாங்கிட்டு தானே ஓட்டு போட்டிருக்க, அவன் தான் வருவான், உனக்கு எல்லாம் சாராயமா தான் அலையும். அந்த பஞ்சாயத்துல அடுத்த தேர்தலில் நீங்க பாருங்க, முழுக்க முழுக்க அந்த சாராயத்திலே குளிப்பாங்க. அந்த அளவுக்கு அங்க கொள்ளையடிச்சிருவாங்க. ஏன்னா இவருக்கு வந்து செலவு பண்ண மாட்டாரு, 1000 ரூபாய் கொடுத்துருக்க மாட்டாரு, ஒரு கோட் வாங்கி கொடுத்துருக்க மாட்டாரு. அவர் சண்முகம் அவர்கள் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் வந்து சம்பாதிக்கல, அதுல சம்பாதிக்கணுன்ற நோக்கத்துல அந்த பஞ்சாயத்து தலைவருக்கு நிக்கல. இப்ப இருக்கிறவன் சம்பாதிக்கணும், அதுல கோடி கோடியா கிடைக்கும், அதை நம்ம வந்து எப்படியாவது அதை பணத்தை புடுங்கணும், அபகரிக்கணும் மக்கள் பணத்தை அப்படி நினைக்கிறவன் இப்போ வந்து இருக்கிறான் அப்படின்னா, இப்ப அவர் வந்து சம்பாதிக்கவும் இல்லை, இதுக்கப்புறமும் சம்பாதிக்க போறதும் இல்லை. அப்படி இருக்கிறவர் வந்து 1 ரூபாய் காசு கொடுக்க மாட்டாரு, ஜெயிக்க வச்சா ஜெயிக்க. ஆனா நீங்க தான், உங்களுக்கு காசு தானே மக்களே, உங்களுக்கு எவ்வளோ செஞ்சிருப்பார் அவரு. ஒரு நாள் செலவு பண்ணக்கூடிய காசு 1000 ரூபாய். அந்த காசை வாங்கிட்டு அவருக்கு எதிராக நீங்க முழுக்க ஓட்டு போட்டு அவரை வந்து தோக்கடிச்சிட்டீங்க. என்ன நடந்துச்சு உங்களுக்கு? என்ன 5 வருஷ காலத்துல உங்க ஊரே அடையாளம் தெரியாம மாறிடும்.
அவரு ஒரு அடையாளமா இருந்தாரு உங்க பஞ்சாயத்துக்கு. ஆனா அந்த அடையாளத்தை அழிக்கிறதுக்கு காரணம் அந்த ஊர் மக்கள், அந்த பஞ்சாயத்து மக்கள் எல்லாமே அவருக்கு சொந்தக்காரங்க தானே இருப்பாங்க. சொந்தக்காரங்களும் அவருக்கு எதிராக தானே வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட ஒவ்வொரு கிராமமும் இருக்கு. நல்லவனை பார்த்து ஓட்டு போறதில்ல, பணம் எவன் அதிகமாக தரானோ அவனை பார்த்து ஓட்டு போடுறாங்க பஞ்சாயத்துலையும். இதுதான் மக்களோட மனநிலை. கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் ஒரு 1000 ரூபாய் காசுக்கும் உங்களை அடமானம் வைக்கிறீங்க அந்த அரசியல்வாதிகிட்ட. அவங்கிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்க முடியும்? நேர்மை எப்படி எதிர்பார்ப்பீங்க? நீ காசை வாங்கிட்டு தானே ஓட்டு போடுறாங்க, அப்புறம் நீங்க அவங்ககிட்ட என்ன நேர்மையை எதிர்பார்க்குறீங்க? அவன் ஊழல் பண்றான்னு சொல்றது நீங்க சொல்றதுக்கு உங்களுக்கான அருகதையே கிடையாது. மக்களுக்கு வந்து அரசியல்வாதிகளை பார்த்து ஊழல் பண்றான்னு சொல்றதுக்கு அருகதையே கிடையாது. காசு வாங்காதவன் சொல்லலாம், நான் காசு வாங்க மாட்டேன். இதே போல ஒவ்வொருத்தனும் காசு வாங்க மாட்டேன், காசு நான் வாங்கல அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ல போடுங்க பார்க்கலாம். எவன் காசு வாங்கலன்னு சொல்லி பார்த்துருக்கோம். முழுக்க முழுக்க ஓட்டுக்கு காசை வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுறவன் எதை விற்கிறதுக்கு சமம்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சுக்கங்கடா.